ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Harish Thottam. Friends, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன் செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் terrace garden visit தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். பார்ட் ஒன்குள்ளே வாங்க போகலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தது லில்லி லோட்டஸ்லாம் ரீபாட் பண்ணீங்களே ப்ரோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நம்ம லில்லி பாண்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட இதை ரீபாட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டேஸே இருக்கும். நல்லாவே ஃபுல்லாக படர்ந்துச்சு. நம்ம ஒரு மூணு டைமு ரீபாட் பண்ணியிருக்கோம். அதாவது வாட்டர் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நமக்கு இப்போ தான் ஃபுல்லாக ஃப்ரைஸ் எல்லாமே போட்டிருக்கு வந்திருக்கு. ஃபிஷ்ஷஸ் நிறைய இதாக மல்டிப்ளை ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஃபுட்டை இன்னுமே ஸ்டாப் பண்ண கிடையாது. ஃபுட்டு நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபிஷ்ஷஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது. பிளான்ட்டோட பாட்டுமே நல்லா மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. லோட்டஸில் என்ன ட்ராபேக் ஆயிடுச்சுன்னா பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபிஷ்ஷஸ் எல்லாமே பெருசாக விட்டுருந்தோம். இதில் வந்துட்டு நார்மல் மௌலி விட்டுருந்தோம். அது என்ன பண்ணிருச்சுன்னா பிளான்ட் அப்படியே பிடுங்கி போட்டிருக்கும் போல் நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம். இந்த மாதிரி மூடி வச்சதில் பிளான்ட் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடுச்சு. நான் ரீபாட் பண்ணக்குள்ளே தான் பார்த்தேன், அதாவது ரீவாட்டரிங் பண்ணக்குள்ளே மறுபடியும் நட்டு வச்சுருக்கோம். plants வருதான்னு பார்த்துட்டு இல்லைன்னா திரும்பி தான் பிளான்ட்டை வாங்கி வைக்கணும். அதனால் இப்போதைக்கு அதில் ஃபிஷ்ஷஸ் எதுவுமே விடலை. என்னென்னா நம்ம அகலமான மண்ணில் அது செம்மண் தான் சேர்த்து வச்சுருந்தோம். நம்ம களிமண் சேர்த்து வச்சுருந்தா இந்த ப்ராப்ளம் நமக்கு வந்திருக்காது. நம்ம நெக்ஸ்ட் டைம் வேறு பிளான்ட் வாங்கி வைக்கிறோம்னா களிமண்ணில் வச்சுட்டு உங்களுக்கு அதுக்கான நிறைய டிப்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம நிறையா நோட்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஜேஎஸ்ஆர் ஹைடெக் நர்சரியில் வாங்கியிருந்த சாமந்தி பிளான்ட்ஸை தான். இப்போ எல்லாமே நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே இன்னும் ஃப்ளார் வைக்க ஆரம்பிக்கலை. இது மொதல் வச்சது தான். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் நல்லா வந்துட்டுருக்கு. ரெயின் லில்லியுமே இனிமேட்டு பூக்க ஆரம்பிச்சிரும். தொடர்ந்து மழை இருந்துகிட்டே இருக்குது. இட்லி பூச்செடி பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டல்லாகிடுச்சுன்னு தான் தூக்கி நம்ம மேலே வச்சுருக்கோம். சன்லைட் பட்டாவது நமக்கு க்ரோத் இருக்குமான்னு சொல்லிட்டு. கேபிஎஸ் நர்சரியில் வாங்கி ரீபாட் பண்ண ரோஸ் plants எல்லாமே நல்லாவே தலைய ஆரம்பிச்சிருச்சு. ஒன் ஆர் டூ பிளான்ட்ஸில் தான் இன்னும் பெருசாக பிரான்ச்சஸ் எதுவுமே வரலை. மீதி plants எல்லாமே நல்லா க்ரோத் இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா red rose, orange rose, white rose, இது டபுள் டிலைட்டு, இது பட்டன் பிங்க்கு எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஷூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்துட்டிங்கன்னா ரெட் ரோஸு இப்போ தான் ஷூட்ஸ் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட இன்னமும் மிளகா கேட்டுட்ருக்கீங்க. இப்போ தான் இது பூக்க தொடங்குற மாதிரி அரும்பு வச்சிட்ருக்கு. மோஸ்ட்டாக இந்த பூ எல்லாமே கொட்டி தான் நமக்கு நெக்ஸ்ட் வரும். நம்ம துளசி செடியும் ஒரே பாட்டில் இருக்க எலுமிச்சை செடியும் ரொம்ப வருஷமாக அப்படியே தான் இருக்குது. நமக்கு க்ரோத் இல்லை. ஏன்னா நம்ம ரீபாட் பண்ணணும். அது சீட்லேருந்து வளர்க்குறதுனால கொஞ்சம் வருஷம் கழித்து ரீபாட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன்.
ஆல்ரெடி பப்ளி மாஸ் செடியில் ஆறு காய் இருக்குது. அது பத்தாததுக்கு இன்னுமுமே காய்கள் வச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எல்லா காயுமே எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு ஒரு கிலோ சைஸில் இருக்குது. ஈக்குவலாக இந்த டைம் நமக்கு வரும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்டாக ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ தான் வரும். ஏன்னா ஆறு காயுமே ஒரே சைஸில் இருக்குது. இது ஒன்று தான் நமக்கு சின்னதாக ஒரு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட வரும் இந்த காயை. பாருங்கள் எந்த அளவுக்கு பூ வச்சுருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பது பூக்கள் கிட்ட எடுத்திருக்கு. பார்ப்போம் எத்தனை காய்கள் நிற்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதெல்லாமே காயாக விட்டோம்னா அதுக்குள்ளவே நமக்கு இந்த ஃப்ரூட் எல்லாமே பறிச்சிடலாம். அந்த நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் சொன்னது ஆல்ரெடி பழுத்துருச்சு. அதை நம்ம இந்த வீக்கில் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டு நம்ம பறிச்சா ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டு வச்சுருக்கேன். நான் இதை ஹார்வெஸ்ட் பண்ணக்குள்ளே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். நிறைய பேர் ஃபுல்லாக பழுத்த வாட்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இந்த டைம் ஒன்று இந்த ஃப்ரூட்லேயே இல்லை அந்த ஃப்ரூட்லேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம போன டைம் இது வரைக்கும் பறிச்சது எல்லாமே ஓரளவுக்கு செங்காயை தான் பறிச்சிருக்கோம். ஃபுல்லாக நம்ம வெளியே வந்து எல்லோ ஆன வாட்டி நம்ம பறிக்கவே இல்லை. இந்த வாட்டி அதில் தாட்டில் தான் விட்டுருக்கோம். எல்லா பிரான்ச்சஸ்லையுமே இப்போ தான் செடியோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா இப்போவுமே ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபீட்டில் தான் இருக்குது, க்ரோ பேக் எல்லாமே சேர்த்து. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் நாவல் இப்போ தான் வாங்கி வச்சோம். வச்சது செகண்டில் நல்லா தலைய ஆரம்பிச்சிருக்கு. ஃப்யூச்சரில் இதுவுமே நல்லா நமக்கு வரும். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மக்கிட்ட பழைய ஒயிட் நாவல் பார்த்துட்டு வாங்கி வைங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் ஜேட் பிளான்ட் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு நம்ம வாங்கி வச்சு. நிறைய பேர் இதை சேல் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டுமே கேட்குறீங்க. ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஃபீட் ஆனால் கிட்டத்தட்ட மதர் பிளான்ட்டோட பெருசு ஃப்ரெண்ட்ஸ். மதர் பிளான்ட்டுங்கிறதே டூ இயர்ஸில் நமக்கு நர்சரிஸில் சேல்ஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இது ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆனது. இதுக்கு ப்ரைஸ் நம்ம வைக்க முடியுமா? வச்சாலும் ரொம்ப ஹையாக போகும். அதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நம்ம ஃப்ரீ சீட்ஸ் கொடுக்கக்குள்ளவே இதோட கட்டிங்ஸுமே கொடுத்துருந்தோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேலம் நம்ம விதை திருவிழாவில் வாங்கி வச்சுருந்த ரெண்டு சாமந்தி நாற்று ரொம்ப நல்லாவே வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று பூக்க தொடங்கிருச்சு, இன்னொன்று இப்போ தான் நல்லா புஷ்ஷியாக வருது. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பூக்கள் வரைக்குமே மொட்டுக்கள் வச்சுருக்கு. கவுண்ட்லெஸ் பண்ண முடியல, நம்ம கணக்கே எடுக்க முடியல. எல்லா இடத்தையுமே மொட்டுக்களாக தான் இருக்குது இந்த சாமந்தியை பொறுத்த வரைக்கும். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி நாட்டு சாமந்தி ரகங்களை சூஸ் பண்ணி வைங்க. ரொம்ப நல்லாவே கலர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன கலர் வாங்கினோம்னு சரியாக ஞாபகம் இல்லை. அது பூத்தா நமக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கோம். ஒரே ஒரு சாத்துக்குடி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைம் நமக்கு பூத்த பூலேருந்து நின்றுருக்கு. ஃபுல்லாக இந்த மழை பெஞ்சதில் நமக்கு ஒரு காய் தான் நின்றுருக்கு. ஆனால் இந்த டைம் போன டைமை விட பூக்கள் நிறையா பூத்தது. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னாலும் முப்பது பூக்கள் கிட்ட பூத்து நமக்கு ஒரே காய் தான் நின்றுருக்கு. மழை நிறையா இருக்கும், இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
அடுத்து நம்ம மார்க்கெட் லெமன் தான் சொல்லுவாங்க, டேபிள் லெமன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வெரைட்டி தான். மோஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா இதில் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, எப்போவுமே இந்த செடியில் காய் இருந்துகிட்டே இருக்குது, ஹைட்டே போகலை. நான் எல்லா செடியும் ஹைட் ஏற்றணும்னு பார்க்குறது, ஆனால் இந்த செடி ஒன்று நமக்கு ஹைட்டே ஏற மாட்டேங்குது. தொட்டி மேலேருந்து ரெண்டு அடி தான் இருக்குது, ஆனால் படர்ந்து இருக்கிறது மட்டும் ஒரு நாலு அடி அகலத்துக்கு இருக்குது. அது ஃபுல்லாக புஷ்ஷியாக மாறாமல் ஒரு ஹரிசாண்டலாகவே போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பச்சை மல்லி, செடி மல்லின்னு சொல்கிறது தான். நல்லா பூத்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இன்றைக்கி பூ பறித்ததில் ஒரு சில பூக்கள் மிஸ் ஆகிருக்கும் போல், அதெல்லாமே வெடிக்கிற ஸ்டேஜஸில் இருந்தது. விட்டால் நமக்கு பூ குறைஞ்சிரும். நீங்கள் மல்லிப்பூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, செடி வச்சுருக்கீங்கன்னா பூவை மட்டும் பறிச்சிடுங்க. ஏன்னா பூ பறிக்க பறிக்க தான் அதிகமாகும். இதை நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பூத்து முடிச்சிருச்சுன்னா சீசன் பார்க்காம மேலோட்டமாக ட்ரிம் பண்ணுங்கள். வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டும் அடியோடு வெட்டி விடுங்க, அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும். இதில் நம்ம பெரிய ம மல்லிகைப்பூ செடி வந்துட்டு நமக்கு டெட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம அந்த தொட்டியை பிடுங்காமல் அப்படியே விட்டுட்டோம். அந்த கிளையை மட்டும் உடச்சி விட்டுட்டு அதுலேருந்து நமக்கு ஒரு அஞ்சு சின்ன சின்ன plants எல்லாமே முளைச்சி வந்திருக்கு. அதில் ஒரு பிளான்ட் பார்த்துட்டிங்கன்னா மொட்டே சின்னதாக வைக்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழித்து நம்ம இதை ரீபாட் பண்ணோம்னா நமக்கு மேலும் ஒரு அஞ்சு சன்ன மல்லி செடி கிடைக்கும். ஏன்னா எடுத்ததும் சின்னதுலேயே நம்ம டக்குன்னு கிளை எல்லாமே உடச்சி நம்ம ரீபாட் பண்ணோம்னா டெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மல்லிப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு மீடியமாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி டேஸ் ஆச்சுன்னா நம்ம ரீபாட் பண்ணிக்கலாம். அதெல்லாமே ஒரு ஒன் மந்த் தான் இருக்கும், தேர்ட்டி டேஸ் தான். இது பார்த்துட்டிங்கன்னா கொடி லெமன் நம்ம எம்எஸ்பி நர்சரியில் வாங்கியிருந்தது, நல்லா தளைஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லெமனில் நம்மக்கிட்ட மொத்தம் மூணு இருக்குது. பிரண்டையை பற்றி சொல்லவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். வார்ஸ் அதாவது மாதத்துக்கு நமக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் அறுவடைக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஒன்ஸ் நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா அது ரெகுலராக வரும். மாதுளை பார்த்துட்டிங்கன்னா நம்ம காயே விட வேணாம்னு நினச்சி அதுலேயுமே ரெண்டு காய் நின்றுச்சு. நம்ம நாட்டு மாதுளை தான். நிறைய பேர் பகவான் மாதுளை வாங்கி வச்சு வீடியோ போடுங்கன்னு சொல்கிறீங்க. ஃப்யூச்சரில் அதுக்கான அப்டேட்ஸுமே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்பயே கூட ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு டூ டு த்ரீ டேஸ் கழித்து ஹார்வெஸ்ட் பண்ணோம்னா காய் உள்ளே நல்லாயிருக்கும். இல்லைன்னா இப்போ கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும். ஏன் எப்படி மாதுளை ஹார்வெஸ்ட் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த காம்பு காஞ்சிருச்சுன்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்துட்டிங்கன்னா கும்ஃபர்ட், அதை பற்றி நாம் எப்போவுமே நம்ம எலுமிச்சை எப்படியோ அதே மாதிரி தான் இதுவுமே காய் இருக்கும். நம்ம நல்லா பிஞ்சியாக பறிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு பச்சையாக ரொம்ப கசப்பாக இருக்கும். கொஞ்சம் இல்லை மஞ்சளான வாட்டி பறித்தா நல்லாவே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பட்டன் பன்னீர் ரோஸ் தான். இது ரொம்பவே நல்லா வந்துட்டு இருக்கிறது. நம்ம எல்லாமே கவாத்து பண்ணி விட்டு இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. நியூ ஷூட்ஸ் எல்லாமே நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படி வருதுன்னு ஃப்யூச்சரில் பார்ப்போம்.
ராஜமல்லியை பற்றி சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் மாடி தோட்டத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரே மல்லி இது, கம்பல்சரி வச்சுக்கோங்க. ரோஸ் இருக்கோ இல்லையோ நம்ம மாடியில் இந்த ராஜமல்லி இருந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு மொட்டு வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது மொட்டுகள் இருந்தது இந்த டைமு. நான் கவுண்ட் பண்ணியே பார்த்துட்டேன், கரெக்டாக இருபது மொட்டு. போன டைம் ஆறுலேருந்து இப்போ இருபது. நம்ம டக்கு டக்குன்னு பூவை பறித்தா மட்டும்தான் மல்லிப்பூவை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ஆகும். அதே மாதிரி பூ முடிஞ்சதும் கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விட்டுனீங்கன்னா தான் மல்லிப்பூ அதிகமாகும். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு மல்லி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லாவே ஹார்வெஸ்டிங் வந்துட்டு இந்த ராஜமல்லியில் நமக்கு கிடைக்கும். இது பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. நியர்பை நர்சரிஸில் கேட்டு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. பிளான்ட்டோட cost fifty to hundred rupees நர்சரியில் sales பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம நார்மல் மதுரை மல்லி, குண்டு மல்லின்னு சொல்லுவோம்ல, இதுவுமே நமக்கு இப்போ எல்லாமே பூத்து முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. நம்ம ஒட்டுக்காக கட் பண்ணி விட்டோம்னா தான் ஒட்டுக்காக நமக்கு பூ வரும். இல்லைன்னா ஒவ்வொரு கிளையில் ஒவ்வொரு டைம் வரும். பூவோட குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். அதுதான் அடுக்கு மல்லியில் இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மொட்டுக்கள் தான் இருக்குது. அதுவுமே பறிச்சுட்டு அடுக்கு மல்லியும் குண்டு மல்லியும் கரெக்டாக நம்ம ஒரே டைமில் கவாத்து பண்ணி விட்டோம்னா ஒரே டைமில் பூக்கு வரும். இதுதான் ப்ரொசீஜர் மல்லிப்பூவை பொறுத்த வரைக்கும் நம்ம மாடியில். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம தாய்ப்பட்டி லெமன் தான். இதை பற்றி நான் நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் தனியாகவே இதுக்கான வீடியோஸ் எல்லாம் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா காயுமே நல்லா பெருசு பெருசாக காய்க்கக்கூடியது, அந்த அளவுக்கு காய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செடியில் ஒரு கரண்ட்லாம் ஐம்பது காய் இருக்குது. நம்ம வாரம் அஞ்சு காய் பத்து காயின்னு ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அதுவும் சலிக்காமல் பூ வச்சிட்ருக்கு பாருங்கள். ஒரு கிளையில நாலஞ்சு காய் இப்படியுமே காய்க்கிறான். அது ஒரு காயாக இருந்துச்சுன்னா நல்லா பெருசாகுது. ஒரு நாலஞ்சு காய்னா நம்ம மார்க்கெட்டில் வாங்குற சைஸுக்கு இருக்குது. ஒரே வெரைட்டி செடியை நாலஞ்சு வாங்கி வைக்கிறதுக்கு பதிலாக நிறைய வெரைட்டியில் நீங்கள் கலந்து வைக்கக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் அதோட தன்மையை உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி மேலும் gardening வீடியோஸை நீங்கள் மறக்காமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.